நாமளே ஒரு இயற்கையோட வடிவம் தான். இந்த அஞ்சு பூதங்கள் சொல்றோமே, நீர், அனல், நிலம், வெளி, காற்று, இந்த அஞ்சும் நிறைஞ்சதுதான் இந்த பிரபஞ்சம். அந்த அஞ்சுமாய் ஆனதுதான் நம்முடைய சரீரமும் சரீரத்துக்குள்ள இயங்குற இந்த உயிரும். இந்த புரிதல் வந்து சமூகத்துக்கு இல்லாம போயிட்டுது. உலகத்தை தொழில் மயமாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில முரடர்கள் தவறான பாதையில இந்த உலகத்தை இழுத்துக்கிட்டு போயிட்டாங்க. அதனால நம்ம முழுசும் செயற்கைக்குள்ள மாறி போனோம். நம்ம சகோதரி பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இங்க ஒரு பெரிய மாநாடு நடந்ததுன்னு. அன்னைக்கு பார்த்தா இப்படி எல்லாம் இருந்திருக்காது, நிறைய மரம் செடி கொடி எல்லாம் இருந்திருக்கும், நிறைய தோட்டம் துறவெல்லாம் இருந்திருக்கும். அந்த எழுபத்தி ஒன்பது எண்பதுல இருந்த மரம் செடி கொடியிலெல்லாம் காணோம், எல்லாம் வெட்டி தரையோட தரையை ஆக்கிட்டு எல்லா இடத்தையும் இது மாதிரி காங்கிரீட் குண்டுகளாகவே ஆக்கிட்டாங்க. அப்ப மனிதர்கள் காங்கிரீட் குண்டுகளில் வசிக்கிறார்கள். மரத்தடியில ஒரு கட்டில போட்டு படுத்தா ராத்திரி என்ன சோகமா தூக்கம் வருது. ஆனா இது மாதிரி கட்டடத்துக்குள்ள படுத்துக்கிட்டா இந்த ஃபேன் சுத்த வேண்டியிருக்கு. இந்த ஃபேன் சுத்தணும்னா எங்கேயோ மின்சாரம் உற்பத்தி ஆக வேண்டியிருக்கு. அந்த உற்பத்தி ஆகிற இடத்துல இருந்து வர்றதுக்கு கம்பம் புதைச்சு கம்பி கட்டி இழுத்துட்டு வர வேண்டியிருக்கு. எங்க பார்த்தாலும் சுற்றுச்சூழல் அழிஞ்சுக்கிட்டே இருக்கு, சுற்றுச்சூழல் அழிஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்போ விஞ்ஞான உலகத்துல ரொம்ப முன்னேறி இருக்கிறதா வெளியெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. நீங்க அப்படி பேச மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா விஞ்ஞானத்துல முன்னேற்றம் வர முடியாது, ஆன்மீகத்துலதான் முன்னேற்றம் வர முடியும். அப்ப முன்னேற்றங்கிறது என்ன அப்படின்னா, மனிதர்கள் மனிதர்களாக வாழ்றது. இப்ப மனிதர்களுக்கும் மற்ற விலங்குகளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? மனிதனுக்கு மனம்னு ஒண்ணு இருக்குது, இது மற்ற மிருகங்களுக்கு கிடையாது. அப்ப மற்ற மிருகங்கள் எந்த நேரத்திலையும் யாரும் யாரையும் அடிச்சுக்குவாங்க, தின்னுக்குவாங்க. ஆனா மனிதர்கள் மட்டும்தான் அடுத்தவர்களோடு அனுசரணையா வாழ முடியும். நமக்கு இந்த இதயம் கொஞ்சம் விரிவா இருக்குது, நம்ம நினைச்சதெல்லாம் செய்ய முடியும், நம்ம நிமிர்ந்து நிக்க முடியும். நம்முடைய கால் வித்தியாசமா இருக்குது, நம்ம கை வித்தியாசமா இருக்கு. மனிதர்கள் மட்டும்தான் நமக்காக மட்டும் யோசிக்காமல் அடுத்து வரப்போற தலைமுறைக்காகவும் யோசிக்க முடியும். அப்போ மனிதர்கள் மனிதர்களா வாழணும் அப்படின்னா ஆன்மீகம் தான் வழிகாட்ட முடியுமே ஒழிய விஞ்ஞானம் வழிகாட்ட முடியாது. இதை உரத்து வெளியில பேசுபவர்கள் எண்ணிக்கை ரொம்ப குறைச்சலா இருக்கு. மற்றபடி நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இயற்கை ஒருபோதும் தவறு செய்வதில்லை. இயற்கை ஒருபோதும் தவறு செய்வதில்லை. நமது உடல் ஒருபோதும் தன் கடமையை செய்ய தவறுவதில்லை. அப்ப உடல் என்ன செய்யுது அப்படின்னா, நம்ம உயிரை உள்ள வச்சு அது பாதுகாக்குது. அதுக்காக வேண்டி அது உணவு உட்கொள்ளுது. இந்த உணவு சக்தியா மாறும்போது அந்த கொஞ்சம் சக்தி தான் அந்த உடம்புல சேருது, மீதம் உள்ளது கழிவா வெளியேறுது. இந்த கழிவா வெளியேற்றுறதுக்கே உடம்பு சக்தியை செலவழிக்கிறது. அப்போ உடல் என்ன செய்யுது, நீங்க எதை உள்ள கொடுத்தீங்கனாலும் அதை சக்தியா பிரிச்சுக்கிட்டு உள்ள வாங்கிக்கிட்டு வேண்டாத கழிவா வெளியில தள்ளிக்கிட்டே இருக்குது.
அப்போ இந்த பிரபஞ்சம் இருக்க, இந்த பிரபஞ்சத்துடைய இயக்கம் போல நம்ம உடம்பு இயங்கும். ஒரு தடவை நிலத்தை பயிர் பண்ணிட்டு நிலத்தை அப்படியே சும்மா போட்டுட்டீங்கன்னா அடுத்த பருவத்துல நீங்க பயிர் பண்ண வரீங்க பாருங்க, அதுக்குள்ள நிலம் தன்னை தானே புதுப்பிச்சுக்குது. நீங்க நாள் முழுதும் வேலை செஞ்சு களைச்சு போய் இரவு தூங்க போனீங்கன்னா நல்லா மட்டும் தூங்கிட்டீங்கன்னா காலையில எழுந்திருக்கும் போது புது மனிதரா போயிட்டே இருக்கீங்க. அப்ப நிலத்துக்கா இருந்தாலும் சரி மனிதருக்கா இருந்தாலும் சரி அந்த ஓய்வுன்னு ஒண்ணு தேவைப்படுது. அப்ப அந்த ஓய்வு ஒளிச்சல்லாம அலைய வேண்டிய ஒரு நிலையை, ஓய்வு ஒளிச்சல்லாம அந்த நிலத்தை புண்படுத்த வேண்டிய ஒரு நிலையை இந்த இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞான உலகம் ஏற்படுத்தி கொடுத்துருச்சு சார். இதுல இருந்து பின்னோக்கி போகாமல் இந்த சமுதாயம் நல்லா இருக்கிறதுக்கு வழியே இல்லை. ரொம்ப மோசமா போயிட்டே இருக்குது. இன்னைக்கு உலகம் முழுவதும் அச்சுறுத்துற விஷயம் எது அச்சுறுத்துது? இந்த பூமி சூடாகிட்டே இருக்குது. இந்த பூமி சூடாகிறதுனால பூமியோட ரெண்டு துருவத்தில் இருக்கிற பனிமலையெல்லாம் உருகி ஒடியாருது. அது கடல்ல போய் சேர்ந்து கடலோட மட்டம் உயருது. கடல் ஓரத்துல இருக்கிற பூமியெல்லாம் தண்ணிக்குள்ள முழுகக்கூடிய பேராபத்துல நம்ம இருக்கிறோம். அதுதான் நம்ம சுனாமியா பாக்குறோம், அதுல தான் தானே புயலா பாக்குறோம், பூகம்பமா பாக்குறோம், மாறி மாறி வந்துகிட்டே இருக்குது. ஓரளவுக்கு உலக அளவுல விஞ்ஞானிகள் என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, பூமி தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய அந்த திறமையை தாண்டி நம்ம தீங்கு செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன செஞ்சிருக்கிறாங்க? எங்க பார்த்தாலும் தொழிற்சாலையா கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஆகாயத்துல புகையை கக்கிக்கிட்டே இருக்கு. எங்க பார்த்தாலும் காடுகளை அழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. காத்துல உள்ள புகையை வாங்குறதுக்கு பச்சை கொடை இல்லாமல் போய்கிட்டே இருக்குது. சாலைகளை அகலமாக்கிக்கிட்டு நிறைய வாகனங்களை ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. அது புகையை கக்கிக்கிட்டே இருக்குது. நிலத்துல பயிர் செய்யறேன்னு சொல்லி ரசாயனங்களை கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல கொட்ட நைட்ரஜனஸ் ஃபெர்டிலைசர்ஸ் நைட்ரஸ் கேஸை வெளியில விடுது. இந்த நைட்ரஸ் கேஸும் அதுல போய் சேர்ந்து எல்லா காலத்துலயும் இது நடக்கும் தானே. இப்ப மட்டும் என்ன தீங்கு பெருசா வந்துச்சு? ஒண்ணும் இல்லை. எல்லா ஃபேக்டரியில இருந்தும் அமிலங்கள் வெளியில வருது, நீராவிகள் வெளியில வருது, எல்லாம் காத்துல போய் கலந்து இந்த கரியோட சேர்ந்து ஒரு மை வளையம் ஒன்றை உண்டு பண்ணிடுச்சு. பூமியை சுத்தி ஒரு கரி வளையத்தை உண்டு பண்ணிடுச்சு. பூமியிலேருந்து ஒரு பதினஞ்சு மைல் தூரத்துல கரி வளையம் உண்டாயிடுச்சு. இந்த கரி வளையம் என்ன செய்யுது அப்படின்னா, சூரியன்லேருந்து வர ஒளியை உள்ள விடுது. இந்த ஒளி பூமிக்கு வந்த பிறகு நெருப்பா மாறி திரும்புது. அப்ப அது விட மாட்டேங்குது. லைட் எனர்ஜியை உள்ள விட்டுது, ஹீட் எனர்ஜியை வெளியில விட மாட்டேங்குது. அதனால பூமியை சுத்தி வெப்பம் கூடிக்கிட்டே போகுது, தாங்க முடியாத வெப்பம் கூடிக்கிட்டே போகுது. மற்றபடி எப்போதும் போல கறி வெளியில வந்துகிட்டு இருந்ததுன்னா கறியை வாங்குறது தான் தாவரங்களோட வேலையா இருக்கு சார். அது சின்ன பாசியா இருந்தாலும் சரி தான் சார், காத்துல இருக்கிற கறியை வாங்கி தான் எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணுது. சின்ன புல்லு பூண்டுல இருந்து இந்த பெரிய ஆலமரம் வரலும் எல்லா தாவரங்களும் சமயக்காரங்களா இருக்காங்க. சூரிய ஒளியை வாங்குறாங்க, காத்துல இருக்கிற கறியை பயன்படுத்துறாங்க, பூமியில இருக்கிற தண்ணியை உறிஞ்சிக்கிறாங்க, பச்சை இலையில உணவு சமையல் ஆகும். வேரோட வேலை அந்த இலைக்கு தண்ணி சப்ளை பண்றது மட்டும்தான். சமையல் அறையில சமைச்ச பிறகு இலையெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுல கொஞ்சத்தை வேருக்கு அனுப்புது. இப்போ வேர் வந்து இலைக்கு சாப்பாடு போடலை, ஆனால் இலை வேருக்கு சாப்பாடு போடுது. இந்த சின்ன விஞ்ஞானத்தை கூட மக்களுக்கு புரிய வைக்காம வியாபாரிகள் பயிருக்கு நான் சாப்பாடு போடுறேன்னு சொல்லி லாரி லாரியா டன் டன்னா கப்பல் லோடா அந்த ரசாயனங்களை இறக்குமதி பண்ணி நம்ம நேரத்துல எல்லாம் கொட்டுனாங்க. ஆகையினால நம்ம மண்ணெல்லாம் கெட்டு போயிடுச்சு.